சினிமாலேயே வரும்போது தடவி பார்ப்பாங்க, முதுகு தடவி பார்ப்பாங்க, பெல்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க.
யாரு?
பிராமின் அப்படிங்கறதுல I have pride.
ஆனா நம்ம வந்து தோல் மேல கையை போட்டு அப்படியே பேசிக்கிட்டே தடவுவாங்க முதுவை. எதுக்கு பூணூல் போட்டிருக்கமான்ட்டு
பார்ப்பாங்க, பெல்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க.
யாரு?
பெரியவங்க.
பெரியவங்க.
பெரியவங்க. அது நம்ம அவங்கள, ஏன்னா நம்மள வணங்குறவங்க.
யாரு? அதோ அவர்தான். யார் இந்த முள்ளம்பண்ணி தலைனா? இவெல்லாம் ஊருக்குள்ள அனாமுத்து அட்ரஸ் இல்லாத பையன். இவன் சொன்னான்னு தரையில படுத்துட்டு நீச்சல் அடிக்கிறியே.
யாரு?
பெரியவங்க.
பெரியவங்க.
பெரியவங்க. அது நம்ம அவங்கள, ஏன்னா நம்மள வணங்குறவங்க.
வணங்கக்கூடியவர்கள் தடவி பார்க்கிறவங்களா? வணங்கக்கூடியவர்கள் தடவி பார்க்கிறவங்களா?
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
தடவி பார்த்திருக்காங்க, தடவி பார்த்திருக்காங்க.
பிராமணன் கையில புல்லும் தர்பையும் சத்திரியன் கையில இருக்கிற துப்பாக்கியும் ஒண்ணும் தெரியுமா? அவன் 50 பேரை சுடுறதுக்குள்ள இவன் மந்திரம் சொல்லி சுட்டு போடுவான்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்ட். ஏண்டா கொஞ்சமா மனசாட்சியோட தான் பேசுறியா?
பாவம் இல்லக்கா.
அப்போ ஒரு கம்யூனிட்டி தடவி பார்ப்பாங்கன்னு சொல்றேன்.
தடவி பார்ப்பாங்க.
ஆமா,
தடவி பார்ப்பாங்க. ஆனா புனிதமான சமூகமா சினிமா துறை இருந்ததை வெற்றிமாறனும் ரஞ்சித்துக்கு எடுத்துட்டாங்க.
அந்த நாய் மூஞ்சிய பார்த்து பேசுற விட இந்த செவத்தை பார்த்து பேசுப்பா. நான் பேசிட்டு இருக்கேன். அவங்க என்னம்மா பேச்சு? பண்ணாட பையன் மூஞ்சில காய் துப்பின்னு வாமா.
சினிமா துறை இருந்ததை வெற்றிமாறனும் ரஞ்சித்துக்கு எடுத்துட்டாங்க.
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
எது சாணி எது மூஞ்சின்னு தெரியுதா? எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கு.
வெற்றிமாறன், ரஞ்சித், மாரி செல்வராஜ் படங்கள்ல எது பொய்
எது நிஜம்னு கேட்டேன்.
நீ அறிவாய் சாப்பிடறா மரியாதையா கூட்டி போயிரு.
பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், வெற்றிமாறன் ஒரு டைரக்டர். வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு. சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு.
என்ன உள்ள இருந்து புகையா வருது?
என்ன நியாயம்? ஏன்
80-90கள் வரை எங்களுக்கு எந்த பாகுபாடும் இல்லாமல் சத்தியமா கிடையாது.
கிடையாது.
ஏன் 20 வருஷமா கோமால இருந்தியா?
எதுக்கு எந்திரிக்கிற? உட்காருப்பா.
சத்தியமா கிடையாது.
வெற்றிமாறன் வந்த பிறகுதான்
100%.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
அவங்களுக்கு அப்படி ஒரு பாதுகாப்பு தேவை, தேவைன்னு ஏன் அந்த சூழலை உருவாக்கி வச்சு?
இல்ல, நீங்க வந்து என்ன பண்றீங்க? யார் உருவாக்குனது? நீ உருவாக்கி வச்சிருக்க. ஆமா,
எல்லா தப்பையும் நீ தான் பண்ணிக்கிட்டே இருக்க. பாத்துக்கிட்டே தான் இருக்கேன் நானு. Such an irresponsible Indian citizen நீ. நானா? நீதான்.
யார் உருவாக்குனது? நீ உருவாக்கி வச்சிருக்க.
நானா?
ஆமா.
நான் எங்க சார்?
நீங்க தாங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
முஸ்லிம்ங்க கழுத்தத்தானுங்க, அதெல்லாம் எங்க பேச மாட்டேங்கிறீங்க?
யாரு?
எத்தனை பேர் வந்து ஹிஸ்டரி இல்லையா?
யாரு?
ஹிஸ்டரி இல்லையா?
சொல்லுங்களேன், யார?
குற்றச்சாட்டை சொன்னவங்க தான் ஆதாரம் தரணும் அப்படிங்கிறத தாண்டி நான் குற்றச்சாட்டு சொல்லேன், பட் நீங்க ஆதாரம் தரணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்திருக்காரு.
அந்த காலத்தில்
500 வருடங்களுக்கு முன்பு, 1400 வருடங்களுக்கு முன்பு.
எங்க அப்பாவோட அப்பாவோட அப்பப்பப்பாவும் இந்த பொண்ணோட அப்பாவோட அப்பாவோட அப்பப்பப்பாவும்.
நான் போய் காலில் விழணும், ஐயோ நான் உனக்கு இவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கேன், இன்னும் பண்ணிட்டு இருக்கேனா அப்படின்னு எனக்கு என்னை உணர வைக்க நீங்கள் ஒரு படம் எடுத்தீங்கன்னா சத்தியமா நான்லாம் போய் விழுவேன், எல்லாரும்
பாவம் பண்ணிடுவீங்க. அந்த பாவம் பாவம்னு நாங்களே தான் உங்களுக்கு உணர்த்தணும், கில்ட்டி ஏற்படுத்தணும்.
எச்சிக்கல நாயிடா. யார சொல்ற? இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே.
வெற்றிமாறனுக்கு முன்னாடியே வெற்றியை பார்த்தேன் சினிமாவில். ஓகே, எனக்கெல்லாம் அவங்களாம் குழந்தைங்க தான்.
குழந்தைகள் உங்க குழந்தைகளை தான் நீங்க இப்படி பாகுபாடோட பாப்பீங்க.
குழந்தைகள் தானே. குழந்தை தப்பு பண்ணா சொல்லிதான் ஆகணும்.
மிஸ் கூப்பிடுறாங்க போ. நல்ல குழந்தைகளை புடிச்சு
ஏங்க என்னங்க இது, நல்லதையும் கெட்டதையும் நான் பிரிச்சு சரி பண்றதா
சார்.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல இல்லையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். கீழே போடா.
என்ன சொல்லணும்
சார்?
சொல்லுங்க.
நல்லதா சொல்லணும் சார், உண்மையை சொல்லணும்.
நீங்க என்ன கிண்டல் பண்ற மாதிரியே பேசிட்டு
அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
சும்மா இருங்க, முடிச்சுக்கலாங்க.
போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்ச போ.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.